Hello all, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்துட்டு ஒரு சின்ன மினி விளாக் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். செண்பகவல்லியம்மன் கோவில் தெரு பக்கத்தில் இருக்கிற தெருவில் தான் வந்துட்டு திருவிழா நடந்துச்சு. நாங்கள் அந்த சைடில் வந்துட்டு ஒரு சின்ன ஷாப்க்காக போயிருந்தோம். போயிட்டு ரிட்டன் திரும்பி வர்றப்போ பார்த்தோன்னா நல்லா பொங்க முளைப்பாரி அப்புறம் இவங்க டான்ஸ் எல்லாமே ஆடிட்டு வந்திருந்தாங்க. நீ பார்க்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நின்று வெயிட் பண்ணி இவங்க முளைப்பாரி ஊர்வலம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம காவல்துறை வந்துட்டு அவங்கள வந்துட்டு நல்லா வழி நடத்தியிருந்தாங்க. எப்படி அப்படின்னா ரெண்டு ரெண்டு பேராக முளைப்பாரி எல்லாம் லைன் கட்டி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஃபுல்லாக ரோடு அடிச்சுக்கிட்டு அந்த இளைஞர்களுமே ஆடாமல் அவ்வளோ அழகாக கீப் பண்ணி அவங்களோட வேர்ட்ஸுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒரே சைட்லேயே டான்ஸ் ஆடிட்டு அவங்களும் என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம பப்ளிக்கையும் வந்துட்டு எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் அவ்வளோ நீட்டாக போயிருந்தாங்க. இவங்கள பார்க்குறப்பமே வந்துட்டு ஓரளவு பொங்கல் ரொம்ப திருப்தியாக போயிருக்கிறா அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆண் பெண் பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே முளைப்பாரி போட்டிருந்தாங்க. ஸோ எந்த பாரபட்சமும் இல்லாமல் இருந்துச்சு. எப்படி வந்துட்டு நம்ம காவல்துறை லைன் மேக் பண்ணி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி அழகாக ரெண்டு லைனாக மேக் பண்ணி ரொம்ப டிசிப்ளினாக போனாங்க. நான் இந்த மாதிரி டிசிப்ளினாக எந்த ஒரு பொங்கலும் நடந்து நான் பார்த்ததே கிடையாது. அவங்க சொன்ன அதே வேர்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவ்வளோ டிசிப்ளினாக போனாங்க. ஒரே சைடு தான் பாய்ஸுமே டான்ஸ் ஆடிட்டு போயிருந்தாங்க. ரோடு அடிச்சுக்கிட்டு பிளாக் பண்ணிக்கிட்டு மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. ஸோ பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக நீட்டாக ஃபீல் ஆச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe. Thank you for வாட்சிங்.